ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிங்கனாலே எல்லாருக்கும் தெரியும், அது காட்டுக்கு ராஜா. அதை வீழ்த்தக்கூடிய 10 விலங்குகளை பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிங்கத்தை வீழ்த்தக்கூடிய 10வது இடத்துல இருக்கிறது என்னன்னு பார்த்தோம்னா முள்ளமன்றி. என்ன ஒரு சாதாரண முள்ளமன்றியால் சிங்கத்தையே கொல்ல முடியுமான்னு கேட்டுறாதீங்க. முள்ளமன்றியாக இருந்தாலும் அது ரொம்ப இன்டெலிஜென்ட்டானது. அது முடிய, அதோட பின்னாடி இருக்குல்ல, அது முடி இல்லை, அது முள். அதை முள்ளை வச்சு ஒரு குத்து குத்துனா இந்த இருந்து இங்கே வரைக்கும் வந்துடும். அந்த அளவுக்கு ரொம்ப ஷார்ப்பான முள். இதே மாதிரி தான் நிறையா சிறுத்தைகளை கூட அது முள் குத்தியே கொன்றுருக்கு. சிங்கங்கள் சில நேரத்தில் அதை வேட்டையாட பார்க்கும், ஆனால் மக்கர் பண்ணிட்டு தான் வரும். அடுத்தது 9வது இடத்துல இருக்குது கழுதைப்புலி. எல்லாருக்கும் தெரியும் சிங்கமும் கழுதைப்புலியும் பரம விரோதிகள்னு. எதுக்குன்னா அது இருக்கிறதே ரெண்டு இடம். கழுதைப்புலியோட இறைய சிங்கம் திருடு, சிங்கத்தோட இறைய கழுதைப்புலி திருடணும். இதே மாதிரி தான் மாற்றி மாற்றி எல்லாமே செஞ்சுக்கணும். அதனால இந்த ரெண்டுத்துக்கும் அதிகமாக சண்டை வருது. இதே சிங்கம் தனியாக வந்து கழுதைப்புலி ஒரு கூட்டமாக இருந்துச்சுன்னா சிங்கத்தை தாக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்தது 8வது இடத்துல இருக்கிறது கரடி. கரடியில் நிறைய டைப்ஸ் இருக்குது. அதில் polar bear, grizzly bear, sloth bear, black bear அப்படின்னு இருக்குது. நம்ம கம்பாரிசனுக்கு ப்ரௌன் பேரே எடுத்துக்கலாம். ப்ரௌன் பேர்னு பார்த்தோன்னா 700 கிலோ வரைக்கும் வளரும். அதோட நங்கெல்லாம் நல்லா பெருசாக இருக்கும். அதை வச்சு தாக்குனா சிங்கம் தலையே பிஞ்சிட்டு வர்ற அளவுக்கு அதால் ஃபோர்ஸ் அடிக்க முடியும். அடுத்தது 7வது இடத்துல இருக்குது புலி. புலி நம்ம எல்லாருக்கும் தெரியும். புலி சிங்கத்தோட பல மடங்கு பெரியதும் நல்லா சக்தி வாய்ந்ததும். இந்த பைட் ஃபோர்ஸ் எல்லாத்துலேயும் அது சிங்கத்தையே மிஞ்சினது தான். அதனால் சிங்கத்துக்கும் புலிக்கும் சண்டை வச்சா நான் 5 சண்டைனா அதில் 4 சண்டை கண்டிப்பாக புலி தான் ஜெயிக்கும். அடுத்தது 6வது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கி ஹைட்டாக இருக்கும். சில படங்களில் காட்டியிருப்பாங்க சிங்கங்களாம் அந்த ஒட்டகச்சிவிங்கியை தாக்குற மாதிரி. ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் சிங்கங்களாலலாம் ஒரு வளர்ந்த ஒட்டகச்சிவிங்கியை தாக்கி கீழே வீழ்த்த முடியாது. ஒத்தையாக இருந்தாலும் ஜிராஃபி 8 வயசுனால பறந்துடும் சிங்கம். கூட்டமாக இருந்தால் தான் எப்படியாவது கஷ்டப்பட்டு தான் அதை வீழ்த்த முடியும். ராத்திரி நேரம் தான் அதிகமாக ஒட்டகச்சிவிங்கியை வேட்டையாடுறதுக்கு சிங்கங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. 5வது இடத்துல இருக்கிறது எருமை. எருமை என்னடா எருமையா, எருமை அவ்வளோ பெரிய சிங்கத்தை வீழ்த்திருமா அப்படின்னு கேட்காதீங்க. சிங்கம் எருமையை வேட்டையாடி நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ஒரு சிங்கம் என்னைக்காவது எருமையை வீழ்த்திருக்கா அப்படி நம்ம பார்த்துருக்க மாட்டோம். 2 இல்லை 3 சிங்கம் சேர்ந்தாதான் ஒரு நல்ல வளர்ந்த எருமையை வீழ்த்த முடியும்.
அப்படி கூட சில அதுவும் அந்த மூணு சிங்கம் சேர்த்து ஒரு 2 எருமை வந்தாலும் முட்டி தூக்கிடும். ஒரு வீடியோவில் கூட காட்டியிருக்காங்க, ஒரு சிங்கம் ஒரு எருமையை வேட்டையாட போயிருக்கு. அப்போ ரெண்டு எருமை வந்து அந்த சிங்கத்தை தூக்கி எறிஞ்சிருச்சு. இப்படி நிறைய நிறைய எருமைகளும் சிங்கத்தை வீழ்த்துற கதையெல்லாம் இருக்குது. அடுத்தது நாலாவது நம்ம என்ன பார்க்க போறோம்னா முதலை. எல்லாருக்கும் தெரியும், ஆப்பிரிக்காவிலனா நைல் குரொக்கடைல் தான் இருக்கும். நைல் குரொக்கடைல சிங்கங்கள் நிறைய தடவை அந்த ரெண்டுத்துக்கும் சண்டை வந்திருக்கு தண்ணி குடிக்க முடிச்சு. ஒரு தடவை முதல்ல ஹிப்போபொட்டமஸ் சாப்பிட்ருக்கிற முச்சில் சிங்கம் அதை பிடுங்க போயிருக்கு அப்படின்னு நிறைய கதை டிவியில் காட்டியிருப்பாங்க. அதை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ சிங்கங்கள் கூட்டமாக சேர்ந்து முதலை அட்டாக் பண்ணால் முதலையை வீழ்த்த வாய்ப்பு இருக்குது. அதுவே அந்த முதலை அந்த சிங்கத்தை கொல்லணும்னு நினச்சிட்டா யாராலையும் தடுக்கிறது ஈஸி கிடையாது. அடுத்தது ஹிப்போபொட்டாமஸ். மூணாவது இடத்துல இருக்கிறது ஹிப்போபொட்டாமஸ். நிலத்திலேயே மூணாவது பெரிய தாவர உண்ணினா அது ஹிப்போபொட்டாமஸ் தான். ஹிப்போபொட்டாமஸோட கடி ஒரு முதலையே ரெண்டாக பொளக்கிற அளவுக்கு இருக்கும். இப்போ அதை பற்றி இப்போ தெரிஞ்சிருக்கும் அது எவ்வளோ பலமானது. ஒரு வாட்டர் டேங்க் கணக்காக தான். தண்ணிக்குள்ளே நீந்தலாம் செய்யாது, தண்ணிக்குள்ளே நடக்கும், அது நீந்த தெரியாது. அதை வாய் அமைப்பை வச்சுட்டு ஒரு கடி கடிச்சா சிங்கம் அவ்வளோதான், தலையே தனியாக பிஞ்சிட்டு வந்துடும். அந்த அளவுக்கு பைட் ஃபோர்ஸை கொண்டது நீர் யானை. ரெண்டாவது காண்டாமிருகம். நிலத்திலே ரெண்டாவது பலமான தாவரம் அது காண்டாமிருகம் தான். காண்டாமிருகத்துக்கு மெயின் ஆயுதமாக இருக்கிறது அதோட மூக்கில் இருக்கிற கொம்பு தான். அது கொம்பு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக இருக்கும். அதை வச்சு ஒரு முத்து முட்டுனோன்னா வயிற்றுல இங்கேருந்து அங்கே வரைக்கும் போகிற அளவுக்கு அதுக்கு பலம் இருக்குது அந்த கொம்புக்கு. மரத்தை முட்டி சாய்ச்சா கூட அசால்ட்டாக சாய்ச்சிரும் அது. அடுத்தது ஃபஸ்ட்டு இருக்கிறது யானை. ஏன் இதை ஃபஸ்ட்டு போட்டேன்னா இதோட பலமும் இதோட சைஸும் தான். அந்த யானை அந்த தும்பிக்கையை வச்சுட்டு சிங்கத்தை அடிச்சிச்சுன்னா சிங்கம் அவ்வளோதான், ஃப்ளாட் ஆயிரும். அதான் அந்த தும்பிக்கையை வச்சு 500 கிலோ இருக்கிற பொருளை கூட அசால்ட்டாக தூக்க முடியும்னா சிங்கத்தை பாருங்க, வெறும் 250 கிலோ தான், நச்சே ஓட்டுரும் ஒரு காலை வச்சு ஒரு மிதி. இதனால தான் யானையை ஃபஸ்ட்டு போட்டேன். எப்படி இருந்தாலும் சிங்கத்தை காட்டுக்கு ராஜான்றோம்ல, அது எதுக்குன்னா அதோட தைரியத்தினாலேயும் அது கூட்டு சேர்ந்து எல்லா வேட்டையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுனால தான் அதை காட்டுக்கு ராஜான்றோம். நன்றி, அடுத்த வீடியோ சந்திப்போம். Bye bye.